Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் old cloth reuse ideas தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் வீட்டில் பழைய துணிகள் நிறையவே இருக்கும். அது வந்து ஓரளவுக்கு போட முடிகிற அளவுக்கு இருந்தால் மட்டும் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கலாங்க. அது இல்லாமல் ரொம்ப கிழிஞ்சு போய் வெளுத்து போய் அந்த மாதிரி துணிகளை நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியாது. அப்படி இருக்கிற துணிகளை வந்து நமக்கே யூஸ் ஆகுற மாதிரி எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த reuse ideas எல்லாத்துக்குமே வந்து தையல் மிஷின், ஊசி நூல் எதுவுமே தேவையில்லைங்க. எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய ஐடியாஸாக தான் இருக்கும். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியா பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா லெகின்ஸ் தாங்க. லெகின்ஸோட இந்த ஒரு கால் பகுதி இருக்குது பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி இதோட கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி முடித்தோன்னா இதோட கீழ் பகுதி இருக்குது பாருங்கள். அதாவது காலோட கீழ் பகுதி இருக்குல்ல, அதில் வந்து இந்த அளவுக்கு வந்து மடக்கி விட்டு லைட்டாக வந்து ஒரு கட் போட்டு விட்டுக்கணும். வீடியோவில் காட்டுறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ அவ்வளோதாங்க. இப்போ இதில் வந்து நம்ம கைகளை உள்ளே விட்டுக்கலாம். அந்த கட் போட்ட இடத்துல கட்டை விரையில் வந்து உள்ளே விட்டுக்கலாங்க. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கைக்கு க்ளவுஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஸ்கூட்டி ஓட்டிகிட்டு போனோம் அப்படின்னா இந்த கைப்பகுதி மட்டும் கருத்து போயிருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு சொல்லவே வேணாம். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி க்ளவுஸ் மாதிரி இதை போட்டுட்டு நம்ம ஸ்கூட்டி ஓட்டினாலும் அந்த வெயில் வந்து கையில் வந்து படாதுங்க. எனக்குமே வந்து ஸ்கூட்டி ஓட்டுறப்ப அந்த கை பகுதி மட்டும்தாங்க கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் இருக்காது. இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த
ஐடியாவுக்கு நான் அதே லெகின்ஸோட கால் பகுதி எடுத்துருக்கேங்க. இப்போ இதை நம்ம வீட்டில் இருக்க தொடப்பத்தில் வந்து மாட்டி விட்டுணுங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பீரோவில், அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு இடுக்கில், இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன கேப் உள்ள இடங்கள்லாம் வந்து நிறைய தூசு ஒட்டடலாக இருக்குங்க. அது என்ன தான் நம்ம வந்து தொடப்பத்தை வச்சு க்ளீன் பண்ணாலும் அது சரியாக வந்து போகாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி தொடப்பத்தில் துணி கிளாத் வந்து மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தூசு ஒட்டடாலாம் வந்து அந்த துணியோட கலெக்ட் ஆகி வந்துருங்க. ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கொஞ்சம் கூட வந்து தூசு ஒட்டடை எதுவுமே வந்து இருக்காதுங்க. ஈஸியாக அதுலேயே வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இதே போல் பீரோல் இடுக்கில், அதுக்கப்புறம் கட்டிலுக்கு கீழே, பீரோலுக்கு கீழே, இந்த மாதிரி எல்லா இடங்களையுமே வந்து நம்ம ஈஸியாக இதே போல் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை லெகின்ஸ் வந்து எடுத்து உதறி விட்டுக்கலாம்.
அடுத்த
ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லெகின்ஸோட மேல் பகுதி வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க. அதாவது கால் பகுதியிலேயே வந்து மேல் பகுதி இருக்கும் பாருங்கள், அதை வந்து இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் செட்டப் பாக்ஸ் இருக்கும் பாருங்கள், அதுக்கு வந்து கவர் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது லெகின்ஸ் அப்படிங்கிறதுனால எலாஸ்டிக் மாதிரி நல்லா இழுக்கிறதுக்கு வரும். நம்ம வந்து இது கவர் மாதிரி அதில் போட்டு விட்டோம்னா நல்லா ஃபிட் ஆகிக்கோங்க. இந்த செட்டப் பாக்ஸில் வந்து எந்த ஒரு தூசியுமே படியாமல் இருக்கும்.
அடுத்த
அடுத்து அந்த லெகின்ஸோட ஒரு கால் பகுதி எடுத்திருக்காங்க. இப்போ இதை வந்து நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு அரை இன்ச் கேப்புக்கு வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் அப்படியே வந்து வரிசையாக கட் பண்ணிக்கிட்டே வரணுங்க. கட் பண்ணி முடித்தோன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு குச்சி எடுத்துக்கோங்க நீல வாக்கில். அந்த குச்சியில் வந்து இந்த மாதிரி மேலே அந்த லெகின்ஸை வச்சு விட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்டை பொண்ணெல்லாம் வந்து டைட்டாக போட்டு விட்டுருங்க. இதுக்கப்புறம் இது அப்படியே வந்து கீழே அப்படியே வரிசையாக வந்து இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கிட்டே வரணுங்க.
உங்கள்கிட்ட குச்சி இல்லை அப்படின்னா நீங்கள் கட்டைப்பை குச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுவுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கிட்டே வந்து கடைசியாக வந்து முடிகிற பகுதியில் மறுபடியும் இன்னொரு ரப்பர் பேண்டை வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுடலாங்க. நல்லா டைட்டாக போட்டு விட்டுக்கோங்க, கலராத மாதிரி. அவ்வளோதாங்க, சூப்பரான க்ளீனிங் மாப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் தூசி தட்டை க்ளீன் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா டாப் தாங்க. டாப் பார்த்தீங்கன்னா இது க்ளோஸ் நெக் உள்ளதுங்க. அதுக்கு அதே போல் 3/4 ஸ்லீவ் உள்ளது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி டாப் வந்து உங்கள்கிட்ட பழைய டாப் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரி நல்லா விரித்து போட்டுக்கோங்க, எந்த ஒரு சுருக்கமுமே இல்லாத மாதிரி. இப்போ இதில் வந்து நான் எந்த அளவுக்கு கட் பண்ணுறதுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணிக்கணுங்க. அப்படியே நீல வாக்கில், அதாவது இடுப்பு பகுதி வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். இப்போ நான் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதுங்க. இப்போ வந்து இந்த கட் பண்ண அடிப்பகுதி இருக்குது பாருங்கள். இதை வந்து 1 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி மடக்கி விட்டு நீங்கள் தையல் போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லைனா வந்து ஊசி நூல் கொடுத்து கூட தைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குளூகன் போட்டு ஒட்ட போகிறேங்க. அதுவுமே நீங்கள் பண்ணிக்கலாம். தையல் போட்டால் இன்னுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதே போல் சுற்றி வந்து நீங்கள் மடக்கி விட்டு ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவுமே வந்து ஒட்டி முடிச்சிட்டோங்க. இதோட சென்டர் பகுதி இருக்குது பாருங்கள், அதில் மட்டும் லைட்டாக கட் போட்டுட்டு அந்த இடத்த மட்டும் மடக்கி ஒட்டி விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நூலோ நாடாவோ இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இதை வந்து நீங்கள் ஊக்க வச்சு நம்ம பாவாடைக்கெலாம் எப்படி நாடா கோப்போம் அந்த மாதிரி வந்து இது உள்ளே விட்டு கோத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கோத்துட்டு வந்துட்டேன். இப்படி தாங்க இருக்கும் கோத்து முடித்தோன்னே. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் இதை நாடா வந்து கோத்துருக்கிறதுனால நம்ம இடுப்பு பகுதியை வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட்டி விட்டுக்கலாம். இது வந்து ஃபுல் நெக் அப்படிங்கிறதுனால நல்லாவே இருக்குங்க. நம்மளுக்கு உடம்புக்கு வந்து ஃபிட்டாக இருக்குங்க. ஏன்னா இது வந்து நம்மளோட டாப் அப்படிங்கிறதுனால நம்ம நார்மலாக வந்து டாப் போட்டாவே கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ் போடுற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் அப்படி லூஸாக இருந்தால் சைடு பகுதியை வந்து கொஞ்சம் நீங்கள் பிடிச்சிக்கலாம் தையல் மிஷினில். இந்த மாதிரி வந்து போடும்போது பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து நிறைய டிசைன் உள்ள டாப்லாம் வந்து வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி போடலாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்த ஐடியாவுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பழைய சாக்ஸுங்க. சாக்ஸில் இந்த கீழ் பகுதி இருக்குது பாருங்கள். இதை வந்து லைட்டாக இது மாதிரி கட் பண்ணி விட்டுறலாம். இதை வந்து நம்ம ஆயில் பாட்டிலுக்கு கவர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம நார்மலாக ஆயில் பாட்டில் யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து ஆயில் வடிஞ்சு கிச்சன் ஃபுல்லாகவுமே வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்காயிருங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாததுக்கு நம்ம இந்த மாதிரி கவர் மாதிரி போட்டோம்னா நம்மளுக்கு கை தவறி விழுறதுக்கும் வாய்ப்பில்லை, நல்லா க்ரிப்பாக இருக்கும். அதே சமயம் ஆயில் வழிஞ்சாலும் அந்த சாக்ஸில் தாங்க வழியும். நம்ம எடுத்து வந்து மாற்றிக்கலாம், வேறு சாக்ஸ் மாற்றிக்கலாம். அடுத்து இதே சாக்ஸை இன்னொரு ஐடியாவுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குடைக்கு கவர் மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். தூசி படியாமல் சேஃபாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி டாப் வந்து மேல் பகுதி கட் பண்ணியிருந்த பாருங்கள், அதோட கீழ் பகுதியை தான் நம்ம இந்த ஐடியாவுக்கு யூஸ் பண்ண போகிறோங்க. இப்போ இந்த கீழ் பகுதியை வந்து இந்த மாதிரி விரித்து போட்டுட்டு இதோட சென்டரில் வந்து நான் இந்த மாதிரி குட்டி பில்லோ வச்சுருக்கேங்க. இந்த குட்டி பில்லோவுமே வந்து நான் வீட்டில் ரெடி பண்ணதாங்க. ரொம்பவே சிம்பிள் தான். மஞ்சள் துணிப்பையில் வந்து உள்ளே வந்து வேஸ்ட்டான கிளாத்லாம் வச்சு ஒரே ஒரு ஓரத்தில் மட்டும் தையல் போட்டுட்டா நம்மளுக்கு குட்டி பில்லோ ரெடி ஆயிருங்க. இப்போ இந்த பில்லோக்கு கவர் வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு வந்து இதை சென்டரில் வச்சு இதை சுற்றி வந்து ஒரு 2 இன்ச் கேப்புக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கணுங்க. அதாவது 4 பக்கமும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதோட கார்னரில் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கட் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி 4 மூலையிலையும் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி முடித்தோன்னே பில்லோ வந்து சென்டரில் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ இதை சுற்றி வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு கேப்புக்கு வந்து நீல வாக்கில் அப்படியே கட் போட்டுக்கிட்டே வரணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு. இதே போல் 4 பக்கமும் இதே மாதிரி கட் போட்டுக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சோன்னே இப்படி தாங்க இருக்கும். இப்போ நம்ம பில்லோவை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதில் 2 துணி இருக்கும் பாருங்கள். அதில் மேலே உள்ள துணியை எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து சென்டராக வந்து பில்லோவை வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு துணியை வந்து இந்த மாதிரி போட்டுடலாங்க. போட்டுட்டு நம்ம இந்த 2 துணியை வந்து ஜாயின் பண்ணுங்க. இதுக்கு வந்து நம்ம தையல்லாம் போட தேவையில்லை. இது 2 துணியுமே வந்து அப்படியே முடிச்சு போட்டு விட்டால் போதுங்க. உங்களுக்கு ரொம்ப டைட்டாக வேணும் அப்படின்னா 2 முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. இல்லைனா ஒரு முடிச்சு போட்டால் கூட நார்மலாக இருக்குங்க. இதே போல் ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே வந்து 4 பக்கமும் வந்து இதே போல் எல்லா இடத்துலையும் முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா பக்கமும் முடிச்சு போட்டு விட்ட பிறகு இப்படி தாங்க இருக்கும். சூப்பரான ஒரு பில்லோ கவர் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. உங்ககிட்ட உள்ள குட்டி குட்டி பில்லோக்கெலாம் வந்து இந்த மாதிரி கவர் நீங்கள் ரெடி பண்ணி போடலாங்க. பார்க்குறதுக்கே நீட்டாக அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஐடியாவுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பழைய பில்லோ கவருங்க. இந்த பில்லோ கவரில் மேல் பகுதி இருக்குது பாருங்கள். இதில் சென்டராக வந்து லைட்டாக கட் போட்டு விட்டுக்கலாங்க. கட் போட்டுட்டு இது உள்ளே வந்து சட்டை மாட்டுற ஹேங்கர் இருக்கும் பாருங்கள். அதை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த ஐடியா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஆணியில் மாட்டி வச்சுட்டு இதில் வந்து நம்ம பசங்களோட விளையாட்டு பொருட்கள்லாம் இருக்குல்ல, விளையாட்டு ஜாமான்லாம் வந்து எங்கே பார்த்தாலும் வந்து போட்டு இறச்சி வச்சுருப்பாங்க. அதை வந்து இதில் போட்டு நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. விளையாட்டு ஜாமான் பொருட்கள் போடுறதுக்கு நம்ம இதை ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பழைய துணிகள்லாம் இருக்குது பாருங்கள், துவைக்கிற துணிகள், அதெல்லாம் வந்து இதில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. துவைக்கும் போது எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஹேங்கர் மாதிரி இருக்கும். நம்மளுக்கு நிறைய ஜாமான் வந்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய வந்து ஸ்பேஸ் இருக்கும் தலகாணி வரையில். அதனால் இது மாதிரி எந்த பொருட்கள் வேணாலும் நம்ம இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து லாஸ்ட் ஐடியா பார்க்கலாங்க. இதுக்கு நான் எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா பழைய டிஷர்ட்டுங்க. இந்த டிஷர்ட்டை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி பெரிய கம்பளி பெட்ஷீட்லாம் வந்து இருக்குங்க. இதை வந்து நம்ம குளிர்காலத்தில் யூஸ் பண்ணுவோம். வெயில் காலம் ஆரம்பித்ததுனால இதெல்லாம் நம்ம அப்படியே மடித்து வச்சுருவோங்க. சாதாரணமாக நார்மலாக நம்ம இதை அப்படியே மடித்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து தூசி வந்து படியுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு களைஞ்சி களைஞ்சி கீழே விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த டிஷர்ட்டை வந்து இதுக்கு மேலே வந்து ஒரு கவர் மாதிரி மாட்டி விட்டுக்கலாங்க. நல்லா டைட்டாகவே வந்து பிடிச்சிக்கும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கவர் மாதிரி மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தூசியும் வந்து படியாமல் இருக்கும், களைஞ்சி போகாமலும் இருக்குங்க. இது ஒரு சிம்பிள் ஐடியா தாங்க, ஆனால் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு எந்த ஐடியா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய reuse ideas தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.